NextGen ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பது முதல் இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் ரொம்ப அவசியம். சுக்கிரன் தான் பணம், பொருள், செல்வாக்கு, ஆடம்பரம், பகட்டானதொரு வாழ்க்கை, நல்லதொரு மனைவி, மக்கள் அப்படிங்கிற ஒரு சுகபோகத்தை அனுபவிக்க செய்கிறவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையோட சுகமே இருக்கும். இடம், வீடு, பூமி, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள், தொழில் மற்றும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையோட அனுபவம், இனிமை எல்லாத்தையுமே, கலை, ஆர்வம், அதே போல் ரசிப்புத்தன்மை எல்லாமே சுக்கிரனை பொறுத்து தான் அமையும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல மனைவி அப்படிங்கிறத, ஒரு அழகான அன்பான மனைவி அப்படிங்கிறதே அமையும். சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்புக்கு சொந்தக்காரர், இனிமையை விரும்பக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கலைகளுக்கும் சொந்தக்காரர், அனைத்தையும் அனுபவம் செய்யக்கூடியவரே அவர் தான். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு வாழ்க்கை, நல்ல சிறப்பாக ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு பணம் புகழோடு வாழணும் அப்படின்னா சுக்கிரன் அவசியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் ஒம்போதாம் தேதி வரை பெயர்ச்சி ஆகி இருக்க போகிறார். அப்போ இந்த பெயர்ச்சி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக இப்போ பார்ப்போம். சிம்ம ராசி காலபுருஷனின் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்ம ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் தனியாக எதிர்கொள்ளும் ஆற்றல். ஆமாம், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஆமாம் தனக்குன்னு ஒரு ஒரு தனியாக ஒரு ஆள் ஆறுதல் சொல்லணும், தைரியம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. செல்ஃபாக தன்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு முன்னேறி போகக்கூடியவங்க தான் சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசியை பொறுத்த வகையில் ஒரு நல்ல மிகப்பெரிய குணம் என்னென்னா தலைமைத்துவம், எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வீட்டில் அவங்க தான், அவங்க வைக்கிறது தான் சட்டம், அவங்க சொல்கிறது தான் அவங்க சொல்படி தான் அந்த குடும்பமே இயங்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்திறன் சார்ந்தவர்கள் சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக நல்ல பலன் தரக்கூடிய பயிற்சி. மூணு பத்துக்குடையவன் ராசியிலேயே வந்து அமரக்கூடியது. எடுக்கிற முயற்சி, தொழில் முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்க போறீங்க. அனைத்து தொழில் முயற்சிகளும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. லாபாதிபதி தன லாபத்தை தரக்கூடிய இரண்டு பதினொன்று குடையவன் இரண்டாம் இடத்திலே உச்சம் பெற்று ராசிநாதனோடு புத ஆதித்ய யோகம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இவ்வளோ நாளாக சிம்ம ராசிக்கு என்ன நடந்துச்சுன்னா, வண்டி வாகனங்கள் ஒரே செலவு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. போகிற இடமெல்லாம் வாக்குவாதம், வேலை வேலை வருமானம் சார்ந்த தொடர்புகள்லாம் ஒரே தடை தாமதம் ஏற்பட்டுச்சு. அவை அனைத்தும் அப்படியே புரட்டி போட்டது மாதிரி மாறுது இந்த மா இந்த மா இதில் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மாறுது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் பெயர்ச்சி ஆகிறதுனால ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குடும்பத்தில் இருந்த சலசலப்பு, வாக்குவாதம், வீண் விவாதங்கள், வெட்டி பேச்சுகள்லாம் மறையிருச்சு. தொழில் ரீதியான நெருக்கடி எல்லாமே உங்களை விட்டு விலகி இப்போ வந்து உங்களுக்கு லாபகரமாக மாறக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் சுயசாரம் பெற்று லாபத்தில் இருந்து ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், ஏழாம் இடத்தை பார்க்குறார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை தேடி தரப்போகிறார். அப்போ என்னென்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் இரும்பு சார்ந்த தொழில்களில் இருக்கிறவங்க, அதே போல் ஃபேக்ட்ரி தொழில்கள் இருக்கக்கூடிய அனைவருக்கும், டெக்ஸ்டைல் துறையில் இருக்கக்கூடியவங்கள அனைவருக்குமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் நல்ல தனலாபம் அப்படிங்கிறத உருவாக்கி கொடுக்குறார். அப்போ நீங்கள் எடுக்கிற இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறது எதிர்பார்த்ததோட ரொம்ப சிறப்பாக அமையப்போகுது. இனிமேலுக்கு நல்ல மாற்றத்தோடு இருக்கக்கூடிய முன்னேற்றம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, நீங்கள் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க தசாபுத்திகள் அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பலனிடுங்க. சிம்மராசியை பொறுத்த வகையில் அஷ்டமச்சனியாக இருந்தாலும் குருவின் பார்வை அப்படிங்கிறது குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதையும் சமாளிக்க முடியக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் சனி பகவான் வக்ரமம் பெற்றிருக்கிறதுனால ரொம்ப சாதகமான அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாயிருக்கு.
வேலை, தொழில், வருமானம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை உருவாக்கி தருது. இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். வரன் உறுதியாக அமையும். திரு அது மட்டும் இல்லை, காதல் திருமணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக மாற்றி அமைச்சிக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம்.